கையில் ஆயுதமின்றி போராடின ஒரு அகிம்சை வழி
ஈழ மக்களுடைய வரலாற்றில் இவ்வாறான ஒரு கர்த்தாலை எங்களுடைய சமூகம் காணவில்லை. விடிய தொடங்கி பின்னே 4 மணியோட கர்த்தால் முடியுது. கிட்டத்தட்ட 35 மக்கள், பொதுமக்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள்.
கொல்ல இளஞ்செழியன்
நீதிபதி இளஞ்செழியனுடைய கதவை தட்டுற யார் என்று பார்த்தால் உடனடியாக மடு திருத்தலத்தை விட்டு இராணுவத்தினர் வெளியேறணும்.
வெளியேறணும்.
உடனடியாக கதைத்து விடுதலை புலிகளையும் அங்கிருந்து அகற்ற.
விடுதலை புலிகளும் இங்கே இருக்கக்கூடாது என்றால் இது ஒரு பொதுவான இடம். ஆகவே எந்த ஒரு பாதுகாப்புகளும் இன்றி. வணக்கம் முஸ்பாத்தி சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று முக்கியமாக பல விடயங்கள் பற்றி பார்க்க போகின்றோம். அதில் முக்கியமாக காமெடியாக மாறியிருக்கும் கர்த்தால்.
உண்மையிலேயே கர்த்தால் என்றது வந்து ஒரு உணர்வுபூர்வமான விடயம். அது தமிழர்களுடைய பழைய வரலாறுகள், பாரம்பரிய வரலாறுகள் எடுத்து பார்க்க கர்த்தாலுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கின்றது என்று தெரியும். அப்போது இருந்த அரசாங்கத்துக்கு எதிராகவும் அப்போது இருந்த நிலைமைகளுக்கு எதிராகவும் மக்கள் கையில் ஆயுதமின்றி போராடின ஒரு அகிம்சை வழி போராட்டமாகத்தான் இந்த கர்த்தாலை பார்க்கிறோம்.
அந்த வகையில் ஈழ வரலாற்றில், ஈழ மக்களுடைய வரலாற்றில் இவ்வாறான ஒரு கர்த்தாலை எங்களுடைய சமூகம் காணவில்லை என்பதுதான் உண்மை.
ஏன்னா அவ்வளோத்துக்கு நல்ல சிறந்த கர்த்தாலாக இருக்கா?
இல்லை, விடிய தொடங்கி பின்னே 4 மணியோட கர்த்தால் முடியுது. ஈழ வரலாற்றிலேயே நாள் கடந்து மணித்தியாலங்கள் கடந்த ஒரு போராட்டம் தான் கர்த்தாலாக காணப்பட்டது இதுவரை காலம். ஆனால் இன்று முதல் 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 முதலாக 4 மணி, பகல் 4 மணியோடு முடிவடைகிறது கர்த்தால்.
உண்மையிலே காலம்புரை தொடங்கி பின்னேரத்தோட முடிவடைகிறது வந்து கர்த்தா சில இடங்களில் அப்படியான கர்த்தாக்கள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த முன்னைய வரலாறுகள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அப்படி ஒரு கர்த்தாலுமே இல்லை.
இல்லை, அது இது யார் அறிவித்திருக்கிறாருன்னு பார்த்தா சிவிகே பதில் தலைவர், தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவிகே சிவஞானம் அவர்கள் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
கிட்டத்தட்ட குறைந்தது 2 நாள், குறைந்த 2 நாளா.
பின்னேரம் 4 மணியோட கர்த்தால் முடிவடைகிறது.
உண்மையிலே இதோ சரியான விஷயம் என்று பார்க்கறதுக்கு முதல் கடைசி குறைந்தது 2 நாளாவது கர்த்தால் இடம்பெற்றிருக்கு முன்னைய காலங்களில்.
ஆரம்பத்தில் பார்த்தா முதல் நாள் முதல் சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை நடைபெறும்னு சொன்னார்கள். இப்போ போன 15ஆம் தேதி கர்த்தால்னு சொன்னார்கள். அதுக்கு பிறகு வந்து திகதி மாற்றப்பட்டது. திகதி மாற்றப்பட்டதுக்கு முதல் வந்து சில வரையறைகள், கர்த்தாலுக்கு வரையறைகள், அதாவது மடுத்திருத்தலத்துக்கு செல்பவர்களுக்கும் நல்லூர் கோயிலுக்கு செல்பவர்களும் விசேட சலுகைகள் என்ற அடிப்படையில் அவர்கள் செல்லலாம், மற்றவர்கள் கர்த்தாலை அனுஷ்டிங்கள் என்ற ரீதியில் சொல்லப்பட்டது. பிறகு பார்த்தால் சனி என்றார்கள். பிறகு பார்த்தால் திங்கட்கிழமை, அதாவது 18ஆம் தேதி திகதி மாற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். பிறகு சொல்கிறார்கள் 4 மணியோடு முடிவடையும் கர்த்தால்.
அப்போ இதை என்னத்துக்காக அவர்கள் இப்படி சொல்கின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வி எழுதுற அதே நேரத்தில் முன்னைய நாட்களில் கர்த்தால்கள் எப்படி நடந்தது என்று பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் இந்த mannar பகுதியில் இப்போ கர்த்தாலுக்கு ஆயர் இல்லத்திலேருந்து கர்த்தாலுக்கான எதிர்ப்பு வந்தது. இந்த 15ஆம் தேதி கர்த்தாலுக்கான எதிர்ப்பு, கண்டனம் கண்டனம் கண்டனம், அதாவது 15ஆம் தேதி வைக்க வேணாம்ன்றதுக்கான கண்டனம்.
கண்டனம் சார், எதிர்ப்பு, சரியான கண்டனம்.
அப்போ
உண்மையிலேயே வந்து ஆயர் இல்லம் வந்து எங்களுடைய ஈழ போராட்ட வரலாற்றில் முக்கிய ஸ்தலம் ஆக இருந்த ஒரு இடம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆயர் ராயப் யோசப் அவர்களுடைய தியாகங்கள் உங்களுக்கு தெரியும்.
ராயப்பு
அவர் ரொம்ப இப்போ மறந்திருந்தாலும் அவருடைய
சில செயற்பாடுகள்
சில இல்லை பல செயற்பாடுகள், அவர்கள் முழு செயற்பாடுகளுமே எங்களுடைய ஈழ வரலாற்றுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விடயம். அது மட்டும் இல்லை, mannar ஆயர் இல்லமண்டதே ஈழ வரலாற்று, ஈழ போராட்ட வரலாற்றில் வந்து முக்கியத்துவம் பெறுகின்ற
மதங்களை கடந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம்.
இடம்
எப்படி என்றால் இந்த மக்கள் சார்ந்து பயணிக்கக்கூடிய, மக்கள் சார்ந்து பேசக்கூடிய குறு முதல்வர்கள் அல்லது மதத் தலைவர்கள் அரிதிலும் அரிது. அந்த வகையில் இப்போ கூட விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் அப்படி இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
அப்போ அந்த வகையில் முன்னே ஈழ போராட்டம் என்றால் உங்களுக்கு தெரியும், அது உண்மையிலேயே ஒரு ரணங்கள் நிறைந்த ஒரு பயங்கரமான நேரம். அந்த நேரத்தில் மிக தைரியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய மதத் தலைவர்கள் மிக குறைவாக தான் இருந்தார்கள்.
நேரம்.
ஒரு சில மதத் தலைவர்கள் சில கட்சி சார்ந்து இப்போ செயற்படுகிறார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்படுற இதே நேரத்தில், அந்த நேரத்தில் வந்து மதத் தலைவர்கள் வந்து மக்கள் சார்ந்து செயற்பட்டார்கள். இதில் வந்து இப்போ நாங்கள் விடுதலை புலிகள் சார்ந்து செயற்பட்டார்கள், அரசாங்கம் சார்ந்து செயற்பட்டார்கள் என்ற ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு முதல், அந்த நிலைமை எடுக்கிறதுக்கு முதல் மதத் தலைவர்கள் வந்து ஒரு சிலர் மக்கள் சார்ந்து செயற்பட்டார்கள்.
மதங்களை கடந்து எல்லா மக்களுக்கும் பணியாற்றினவர்கள் வந்து ஒரு சிலர்.
அதில் ஒரு சில சம்பவங்களை சொல்லலாம். 1999ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த ஒரு சம்பவம்.
மடுத்திருத்தலத்தில் காணப்பட்ட மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட 35 மக்கள், பொதுமக்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள்.
கொல்லப்படுகிறார்
அப்போ அந்த நேரத்தில் வந்து விடிய காலம் 5 மணிக்கு இளஞ்செழியன், நீதிபதி இளஞ்செழியனுடைய கதவை தட்டுறார்.
இளைஞர்
யார் என்று பார்த்தால் ராயப்பு ஜோசப் அவர்கள் கதவை தட்டுறார்.
ராயப்பு ஜோசப் அவர்கள்.
இப்படி மடுமாத திருத்தலத்தில் வந்து மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மீட்க வேண்டும் என்ற ஒரு கதவை தட்டும்போது அப்போ அது அந்த இடம் மடுத்தளம் எப்படின்னு பார்த்தா இராணுவ கட்டுப்பாட்டுக்கும் விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்கும் இடையில் இருக்கிற ஒரு இடம். அப்போ ஒரு நீதிபதியை விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போவது வந்து கடினம். அதுக்கு சட்ட ஏற்பாடுகளை பற்றி தெரியும். அப்போ அப்படி அவ்வாறு இருந்தும் உடனடியாக அவரை அழைத்து செல்கிறார். நான் இளஞ்செழியன் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு என்று சொல்லி அவரை அழைத்து செல்கிறார்.
அது சொல்ல அதுக்கும் சந்திரிகா, அன்றைய ஜனாதிபதியாக சந்திரிகா அவர்களுக்கு உடனடியாக தொலைபேசி அழைப்பு மேற்கொண்டு இந்த விஷயத்துக்கு அனுமதி தருமாறு கேட்ட உடனே அவர் சில பாதுகாப்பு ஏற்பாடுகள் சொல்கிறார்.
சொல்லுங்க.
நான் கூட்டிக் கொண்டு போயிட்டு தைரியமாக கூட்டிகிட்டு வருவேன், வெளியில் உயிரோட இளஞ்செழியன் என்ற விஷயத்தை சொல்கிறார். சொன்ன பிறகு சந்திரிகா அவர்கள் அதற்கான அனுமதியை கொடுக்கிறார். உடனடியாக வாகனம் அங்கே புறப்படுது. அதற்கு பிறகு அங்கே இராணுவத்தினர் உள்ளே இருக்கிறபடியா ஒரு கட்டுப்பாடு ஒன்றை விதிக்கிறார், ஒரு நிபந்தனை ஒன்றை கேட்கிறார். யாரு
உடனடியாக மடு திருத்தலத்தை விட்டு இராணுவத்தினர் வெளியேறணும்.
வெளியேறணும். அப்போ இராணுவத்தினர் மட திருத்தலத்தை விட்டு வெளியேறினா பிறகு தான் நாங்கள் உள்ளே போவோம். ரெண்டா பிறகு உடனடியாக இராணுவத்தினர் மர திருத்தலத்தை விட்டு வெளியில் போக அதுக்குள்ளே யார் போயிடணுமென்றா விடுதலை புலிகள் அமைப்பினர் உள்ளே போய் அந்த உடலங்கள்,
அப்போ அந்த நேரத்தில் விடுதலை புலிகள் முக்கிய தலைவர்களுடன் உடனடியாக கதைத்து விடுதலை புலிகளையும் அங்கிருந்து அகற்ற
முதல் விடுதலை புலிகள் அங்கே இருக்கிற உடலங்கள் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துகிற மேற்கொண்ட பிறகு விடுதலை புலிகளும் இங்கே இருக்கக்கூடாது என்றால் இது ஒரு பொதுவான இடம், ஆகவே அங்கே அவர்களும் வெளியேறணும் என்று உடனடியாக தலைமைக்கு தொலைபேசி அழைப்பு மேற்கொள்ளப்படுது விடுதலை புலிகளுடைய தலைமைக்கு. அதன் பிறகு உடனடியாக அவர்களும் அங்கிருந்து வெளியேற்றப்படுகின்றார்கள். வெளியேற்றின உடனடியாக அவர் ராஜப் ஜோசப் அவர்கள் அங்கே போகிறார். போய் உடனடியாக அந்த உடலங்களை குறிப்பிட்ட வாகனத்தில் ஏற்றி கொண்டு எந்த ஒரு பாதுகாப்புகளும் இன்றி, உங்களுக்கு தெரியும், இப்போ நீங்கள் மடுவுக்கு போனாலும் கூட சில காட்டு பாதைகளில் நீங்கள் வழிதரம் மாதிரி போனீங்க.
எந்த ஒரு பாதுகாப்புமின்றி காட்டு பாதையில் முதலாவதாக சென்ற வாகனம் யாற்றின்னு பார்த்தா ஆயருடைய வாகனங்களாக.
ஆயருடைய எல்லாம் இப்போ போனாலும் கூட வழி தவறி நின்றா அங்கே கூகுள் மேப் கூட வேலை செய்யாது. அந்த அளவுக்கு சிக்கலான பாதைகள். உடனடியாக அங்கேருந்து வெளியில் போகிறார், எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அதில் பாதுகாப்பு யாருன்னு பார்த்தீங்கன்னா இளஞ்செழியனும் ராஜப்பு ஜோசிப் அவர்கள் தான் அந்த உடலங்களுக்கான பாதுகாப்பு. அப்போ அவர்கள் போகிறார்கள். போக
பிற்ப அதில் வந்து இளைஞரியன் கூட அந்த குறிப்பிட்ட தூரத்தோடு நிற்கிறாராக்கும். அதுக்கு பிறகு ராயப்ப ரோசப்ப அவர்கள்லாம் தனியாக செல்கிறார்.
தனியாக செல்கிறார். அப்போ அங்கே உடனடியாக போய், ஏன்னா அவரை கூட்டிக் கொண்டு போக வேண்டிய நிபந்தனையும் இருக்கு. ஏன்னா நீதிபதியை உடனே சில இடங்களுக்கெல்லாம் அழைச்சோண்டு போயிடாது.
இது வந்து நாங்கள் யுத்த காலத்தை பற்றி கேட்கிறோம். யுத்த காலத்துக்கு பிறகு வந்து ஐக்கிய நாடுகள் சபையிட்ட வந்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவை மிக மிக அணுகிய, சட்ட ரீதியாகவும் சரி போராட்ட ரீதியாகவும் சரி அணுகியவர், அழுத்தம் கொடுத்த முக்கியமான நபர் யார் என்று பார்த்தால் இவர்.
அழுத்தம் கொடுத்தாண்டே சொல்லணும் ராஜப்பு ஜோசப் அவர்கள். அப்போ இப்படியாக இந்த ஆயர் செயற்பாடுகள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு நிலையாக நிற்கிறதுக்கான காரணமும் இதுதான், மக்கள் சார்ந்து செயற்பட்டவர்.
பிற்பட்ட காலங்களில் அரசு தரப்புகளால் பலமுறை கண்டனத்துக்கு உட்படுத்தப்பட்டார்.
காரணத்துக்கு அடுத்து அது மட்டும் இல்லாமல் இந்த பாதையால் இப்போ போய்க்க கூட, இப்போ நாங்கள் சொன்ன இந்த சம்பவத்தில் 1999 நவம்பர் மாதம் நடந்த சம்பவத்தில் கூட அந்த பாதையால் போய்க்க மெயின் ரோட்டுக்கு ஏறினா பிறகு ஒரு பலத்த தாக்குதல் நடத்தப்பட்டு அவருக்கும் இளஞ்செழியனுக்கும் பாதிப்பு என்ற செய்தி வருது.
வேறு
உடனடியாக அங்கே இருந்த மக்கள் அந்த இடத்துக்கு விரையினம். உண்மையிலேயே ஒரு
யுத்தம் நடக்கிற இடத்துல மக்கள் தேடி செல்கிறார்கள்.
தேடி செல்கின்றார்கள் என்றால் உண்மையிலேயே இப்போ கூட எங்களுக்கு மயில் கூச்செறிகிற அளவுக்கு அப்படி ஒரு பெரிய சம்பவம் அது. ஏனென்றால் யுத்தம் நடந்து இருக்கு. இப்போ அப்போ இளைஞர்களாக இருக்கட்டும்
மக்களை யாருமே நடமாட்டம் இல்லாமல் இருக்கு. அப்ப இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்று கேள்விப்பட்டு மக்களை தேடி செல்கிறார்கள்.
பட்டதென்ற கேள்வி அப்படி மக்கள் தேடி செல்கின்றார்கள். எந்த அளவுக்கு மக்கள் சார்ந்து யோசிக்கக்கூடிய, மக்கள் சார்ந்து சிந்திக்கக்கூடிய, மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மத தலைவர் என்றால், மதத்தலைவர் என்று சொல்லி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அவருடைய பேரை. வெறுமனே நாங்கள் ஒதுக்கிறோமோ மதத்தலைவர் என்று, மக்கள் தலைவர் என்று நாங்கள் சொல்லணும். மக்கள் சார்ந்து செயற்பட்ட ஒருவரை வந்து உண்மையிலேயே மக்கள் அந்த அளவுக்கு நேசிச்சா தான் அப்படி போய் நிற்பார்கள்.
நிச்சயமாக
இப்போ அந்த அந்த அளவுக்கான விடயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் ஐநாவுக்குரிய திருத்தம், ஐநாவுக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஐநாவுக்கு கடிதம் அனுப்பணும், இப்போ எப்படி நடக்குது அந்த கடிதங்கள் எல்லாம்?
இப்ப கடிதங்கள் அந்த பேர்ல இதெல்லாம் நடக்குது, அது வேறு கதை. ஆனால் தனி மனிதனாக போராடினார். அப்ப எந்த ஒரு அரசியல் கலப்பும் இல்லாமல், எந்த ஒரு மக்கள் பக்க சார்பு இல்லாமல் அனைவருக்கும் பொதுவாக போராடியவர் யார் என்று பார்த்தால் இந்த ஆயர்.
ஆயர். அப்போ ஆயருடைய இந்த வரலாறு இப்போ நான்
இது நாங்கள் ஏன் இதை சொல்கிறோம்டா, இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயத்தில் தமிழரசு, தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை ஆதரவை பெற்ற தமிழரசு கட்சி வந்து இவ்வாறு பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது வந்து மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு
கண்ணத்துக்குரியது. ஏனென்றால் இப்போ இதில் ரெண்டு விஷயங்களை நாங்கள் பார்க்கணும். ஏன்னா ஒன்பது தமிழரசு கட்சி ஒன்றது ஒரு மிக பழமை வாய்ந்த மக்கள் மத்தியில் முதல் முன்னே காலகட்டங்களில் ஆதரவு கூடியிருந்த கட்சி.
இப்போ இதில் வந்து மக்களுடைய விமர்சனம் என்னன்னு பார்த்தா, ஆரம்ப காலத்தில் சம்பந்தர் ஐயா கூட இதுக்கு தவறான விடயங்கள், தவறான பிழையான கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அந்த அந்த காலத்தில் கூட ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. அப்போ ஏனென்றால் மடு திருத்தலத்தை வந்து அவமதிக்கும் விதமாக பல விடயங்கள் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சனம் இருக்கு இதுவரை காலம்.
இப்போ என்ன பிரச்சனைன்னா,
அது இன்று வரை தொடர்கிறது என்பதுதான் இங்கே ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஒன்று வந்து மத சாயத்தை பூச முற்படுவார்கள், அல்லது வேறு ஏது வகையில் வந்து அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. ஏன்னா இவர்கள் கட்சி சார்ந்து செயற்படுபவர்கள். யார்? தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் கட்சி சார்ந்து செயற்படுபவர்கள். அவர்கள்ட்ட மக்கள் அரசியல் அந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியும், இந்த அளவுக்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
முடியாது.
இப்போ அதை எதிர்பார்க்கவே முடியாதுன்ற நிலைமை வந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் ஒரு கடிதம் எழுதுறதையே இவர்கள் கட்சியில் ஒன்றிணைந்து செயற்படாமல் இருக்கேக்க அந்த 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 காலத்தில் வந்து ஒரு மதம் சார்ந்த தலைவராக இருந்து கொண்டு மக்கள் சார்ந்து சிந்திப்பவராக இருந்து கொண்டு எவ்வளவு பெரிய அழுத்தம் கொடுத்திருக்கின்றார் மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டேக்க. அது ஒரு மிகப்பெரிய விஷயம்.
இவர்கள் கட்சி ரீதியாக இவ்வளவு பதவியை வைத்துக்கொண்டு இவர்களால் நகர முடியாமல் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது.
நகர முடியாது.
ஒரு விதத்திலையும் நாங்கள் சொல்லலாம், இவர்களுக்கும் அழுத்தம் இருக்கு.
ம் ம் ம்
அப்ப அவர் தனி மனிதனாக போராடும் போது அவருக்கு எவ்வாறு ஒரு அழுத்தம் இருக்கு.
எவ்வாறு அழுத்தம் இருந்திருக்கு.
சபை ரீதியாகவும் அழுத்தம் வந்திருக்கும், அரசியல் ரீதியாகவும் அழுத்தம் வந்திருக்கும்.
சபை ரீதியான வகைக்கு அதுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு. வெறுமனே இந்த கட்சியில அது உலகளாவிய ரீதியில வர சிக்கல். என்ன சொல்ற?
கட்டாயமாக. ஏனென்றால் ஒரு சபை ஒரு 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 கட்டமைப்பில் இருக்கும்போது மெயின் டூச்சிலேருந்து பதில் வராமல் இவர் தனிப்பட்ட ரீதியில் செயற்பட முடியாது.
திருச்சபையா? ம்.
பல இடங்களில் வந்து தமிழ் மக்களுக்கு சார்பாக இருந்தவர் என்றுதான் நாங்கள் பார்க்கலாம்.
இல்லை, சில சில கடப்பாடுகளை மீறி இருப்பார். என்ன சொல்றேன், அங்கே இருந்து ஏதாவது ஒரு நிபந்தனை வேற இருக்காது, அதை மீறி செயற்பட்டால் தான் இப்படி செய்ய முடியும்.
கட்டாயமா.
ஆகவே இந்த
இப்போ ஒரு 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 மத தலைவர் என்பவர் ஒரு மதத்துக்குரிய அதில் மட்டுமே ஊறி இருப்பார்கள் பெரும்பாலும்.
ம்
ஆனால் இவர் அனைத்து மக்களுக்கும் சமமாக இருக்கணும், அனைத்து மக்களுக்கு நீதி கிடைக்கணும் என்று போராடிய ஒரு நபர் என்று நாங்கள் சொல்லலாம்.
ம் உண்மையிலே இந்த இவர் மீதான விமர்சனங்கள் மக்கள்கிட்ட இருந்து எழுகிறன்ற வந்து அரிதிலும் அரிது. அது பெரும்பாலும் இது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி சார்ந்து செயற்படுகின்ற ஒரு சில மக்களால் இல்லை ஒரு சில மனிதர்களால் தான் இந்த விமர்சனம் வந்திருக்கிறது. சரி, அதை விடுவோம் நாங்கள். இவை விமர்சனங்களை கடந்து தான் போகிறதானே வாழ்க்கை. அதை விட்டால் அடுத்தாக நாங்கள் இன்னொரு பக்கம் சிந்திக்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கர்த்தால் குறிப்பிட்ட கருத்து இவ்வளவு பெரிய மண்ணிலேருந்து அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்ட பிறகு இப்படி கர்த்தால நடத்தோடும் என்று வில்லங்கத்துக்கு நிற்கிறோமோ என்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. என்ன சொல்ற?
நிச்சயமாக கர்த்தால் நடத்தணும், நடக்கவில்லையோ அது வருகிறது. மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்காட்டிக்கு என்னென்னு பதில் அரசாங்கம் வெளிநாடுகளுக்கு சொல்ல போகிறது, வெளிநாட்டு விடயங்களை எவ்வாறு அணுகப் போகிறார்கள் என்று இங்கே இருக்கிற முக்கியம்.
ம் என்ற கேள்வி இருக்கு. உண்மையிலே
இராணுவ முகாம்கள் தமிழ் மக்கள் அகற்ற விரும்பவில்லை, அதனால் கர்த்தாலை அனுசரிக்க விரும்பவில்லை என்ற ரீதியில் தான் பார்க்கப்படுகிறது.
உண்மையிலேயே நல்லூரை விட்டுட்டு மக்கள் வரிவினுமான்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கின்றது. என்ன சொல்கிறேன்? ஏன்னா நல்லூர் பெருந்திருவிழாவுக்கு அந்த டைமே இந்த தேர் திருவிழாவை அணுகிய நாட்கள், தேர் திருவிழாவை அண்மித்த நாட்கள்லாம் அன்றைய இவர்கள் சொல்கிற நாட்கள்.
நிச்சயமாக நீங்கள் இதை சொல்ல எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. இதில் வந்து இன்னொரு கதை ஒன்று அடிபட்டிருக்கு. அப்படின்னா வடக்கில் ஒரு நாள் கர்த்தால், கிழக்கில் இன்னொரு நாள் கர்த்தால்.
மணி.
அப்படி
வடகிழக்கு தழுவிய கர்த்தால் என்கிறதான் முன்னைய காலகட்டங்களில் பயன்படுத்தப்பட்டது பேர். என்ன சொல்ற?
நாங்கள் கூட சில இடங்களில் வடக்கு கிழக்கு என்று பயன்படுத்தும் கூட எங்களுடைய கருத்து பட்டியல் வந்து எங்களை கற்கள் நடைபெறுகிறது. அது வடக்கு கிழக்கு இல்லை, வடகிழக்கு.
வடகிழக்கு என்ற விஷயம். அப்போ அந்த வகையில் பார்க்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட கர்த்தாலாக இது அமைகின்றதோ. sumanthiran தன்னுடைய மாகாண சபை தேர்தலை நோக்கிய ஒரு நகர்வாகத்தான் இந்த கர்த்தாலை செய்ய போய்
இதை யார் சொல்லி இருக்கிறார் என்றால் நேற்றைய வலையொலி காணொலியில் archchuna Ramanathan அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார்.
archchuna Ramanathan அவர்கள் சொல்லியிருக்கார். sumanthiran அவர்கள் தன்னுடைய மாகாண சபை தேர்தலை அணுகிய இந்த கர்த்தாலாக இதை முன்னெடுத்து அதற்குள்ள சில பிரச்சனைகள் வந்துட்டு
அவர் என்ன சொல்லியிருக்கிறார், சிறு பிள்ளைத்தனமாக இதெல்லாம் செய்கிறீங்க, பேசாம இருங்கோ, ஐயோ ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க, அப்படி அந்த ரீதியில காட்டிருக்கேன்.
15ஆம் தேதி கர்த்தாலை போட்டுட்டு 18ஆம் தேதி என்று மாத்துறீங்க. பிறகு நிறைய விஷயங்களை உள்ளே கொண்டாடுறீங்க. இப்போ என்ன
வடக்கு கிழக்குல என்றீங்க, அப்புறம் என்ன 4 மணி வரைக்கும் என்றீங்க. அதுவும் பகல், திங்கட்கிழமை பகல் என்பதனால் அதை நாங்கள் 4 மணி வரை முடித்துக் கொள்கிறோம்.
என்ன பிரச்சனைடா, இவர்கள் முன்னிலே இந்த வெள்ளிக்கிழமை கொண்டு வந்தாருன்னா காரணம் வந்து archchuna ராமநாதன் அவர்கள், CVK Sivagnanam சொன்னது.
அதை யார் சொல்லியிருக்கிறேன்னா பதில் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார், 4 பகல், திங்கட்கிழமை பகல் என்பதனால் நாங்கள் இதை 4 மணியோட முடித்துக் கொள்கிறோம்.
என்ன பிரச்சனைடா, இப்போ கர்த்தாலன்னு முடிவடைத்த முன்னைய காலகட்டங்களில் கர்த்தாலன்னு ஒரு பேர் வந்ததுண்டா நீங்கள் இந்த அத்தியாவசிய ஃபார்மசியோ அல்லது ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணப்பட்ட சில இடங்களை தவிர மிச்சம் எல்லாமே பூட்டு
அதை தாண்டி இது வர்த்தக சங்கங்களை தவிர்த்து மக்கள் உணர்வு பூர்வமாக கடைபிடிப்பதுதான் என்னன்னா இந்த கர்த்தால்.
கடைப்பிடிப்பாங்க. கர்த்தால்
ஏன்னா இந்த கர்த்தால் வந்து இளம் மக்களுடைய ஒரு அகிம்சை வழி போராட்டத்தின் ஒரு வெளிப்பாடு என்ன சொல்லலாம்.
வெளிப்படாகத்தான் சொல்லணும்,
ஆனால் இதை வைத்து நீங்கள் இவ்வாறு அரசியல் செய்வது மிகவும் கண்டனத்துக்குரிய விடயம்.
மிகவும் கண்டனத்துக்குரிய. அது மட்டும் இல்லாமல் archchuna இன்னொரு விஷயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்த்தால் வந்து கர்த்தால் நல்ல மாதிரி வந்தால் எங்களுடைய sumanthiran அவர்கள் வெற்றி, மாகாண சபை தேர்தலில் வெற்றி பெறுவார் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தேன்.
வெற்றி வெற்றி
கர்த்தால் தோல்வி அடைந்தாலும் sumanthiran உக்கு வெற்றி.
தோல்வி முடிந்தால் திரும்பவும் வெற்றி தான்.
எப்படி என்று பார்த்தீங்கன்னா, ஜெனீவாவில் போய் அவர் என்ன விஷயத்தை சொல்லுவாருன்னா, மக்கள் ஆதரவு இல்லை, அல்ல ஏதோ ஒரு வகையில் ஜெனீவாவில் சொல்ல வைப்பார், மக்கள் ஆதரவு இல்லை, அதால் கர்த்தால் மக்கள் வந்து இந்த இராணுவ பிரசனங்களை விரும்புகிறார்கள் அல்லது இராணுவ பிரசனங்கள் இருக்கிறத அவர்களுக்கு பெருசாக ஒரு பெரிய விட பொருட்டு இல்லை என்ற விஷயங்களை சொல்லுவார்கள்.
பொருட்டில்லை.
அப்போ இந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் அரசியல் ரீதியாக sumanthiran காய் நகர்த்துறாரோ என்ற கேள்விதான் எழுகின்றது.
உண்மையிலேயே மக்களுடைய உணர்வுகளை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம்.
வேண்டாம். archchuna சொல்ல காற்றாலை திட்டத்தை பற்றி சொல்லிக்க ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். உண்மையிலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, மக்களுக்கு இல்லை இப்படி தெளிவோட்டணும்ன்ற விஷயத்தை பாருங்கன்ற மாதிரி கதைக்கிறார். ஆனால் அது சரியான விஷயம்தான். அடுத்த இன்னொரு விஷயத்தை சொல்றார், காற்றாலை திட்டத்தை வைக்க இது வந்து இப்போதைக்கு பிரச்சனை இல்லாட்டியும் 10 வருஷத்துக்கு பூரா பிரச்சனையை கொடுக்கும். இப்போ நார்மலாக இந்த பொருட்களை இருக்கிறத விட காற்றால வந்து பெரிய ஆபத்து இல்லை, இருந்தாலும் 10 வருஷத்துக்கு அப்புறம் அது பிரச்சனையை கொடுக்கும்.
கட்டாயமா
அது சம்பந்தமாக கதைக்கணுன்ற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்.
சரியான முறையில் தீர்வை விளக்கத்தை கொடுத்து விட்டு, அது சரியா தவறோ விளக்கத்தை கொடுத்து விட்டு உங்களுடைய செயற்திட்டங்களை நடத்தி கொள்ளுங்கள், அல்ல நடத்தாமலும் போகுங்கள்.
ம் நடத்துங்கள் என்றதான், நடத்தாமல் போங்கள் என்றான் கேள்வி. உண்மையில் அண்மையில் கூட இந்த ஜனாதிபதியோட ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்ற இந்த காற்றாலை திட்டம் சம்பந்தமாக. அப்போ அதில் என்ன இப்போ ஆளுந்தரப்பு எம்பி என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த காற்றாலை திட்டத்தை நிப்பாற்ற ஐடியா அவர்களுக்கு இல்லை, மக்களுக்கு தெளிவூட்டி பிரச்சனை வந்தால் எப்படி எதிர்கொள்கிறது என்றதையும் அவர்களுக்கு சொல்லணும்.
அண்மையில் கூட sumanthiran அவர்கள் அந்த ஒரு அந்த என்ன காத்தாடி தொடர்பான ஒரு வழக்கு தொடரப்பட்டிருந்தது.
ம்
இந்த போலீசார் மக்கள் மீது ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது.
ம்
என்னென்று பார்த்தால் அந்த வாகனங்களை இடைமறித்திருந்தார்கள் தானே, காற்றாலையை சுமந்து கொண்ட வாகனங்கள்.
ம் ம்
அப்போ அது இருப்பதால் போக்குவரத்துக்கு இடையூறு. அப்போ நீதிமன்றத்தை அணுகி அது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தது.
sumanthiran வெற்றி கண்டார்,
அதில் வெற்றி கண்டிருந்தார். எப்படி என்றால் அந்த இதுகள் வந்து ரோட்டில் நிற்பதால் தான் பிரச்சனை. வாகனங்கள் எல்லாம் இந்த பொது பொருத்தும் இடத்துங்களுக்கு சென்றால் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. அப்போ கொண்டு போய் சேர்த்து
அப்போ அங்கே போய் நிற்கட்டுமானால் அங்கே போய் இல்லை, அங்கே போய் அதை பொருத்த மாட்டார்கள். அதை பொருத்தினால் அதுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து நாங்கள் சட்டத்தை நாடலாம் என்ற ரீதியில்
அப்போ ஏன் அதை இப்படி சொல்லியிருக்கலாம், வாகனங்களை திரும்பி செல்ல வச்சா ஓகேன்ற மாதிரி.
அப்போ இதில் வந்து திரும்பி செல்ல அதானே அதை ஓட தூரம் கொண்டு வந்தாச்சு. சட்ட ரீதியாக அனுமதி கொடுக்கப்பட்டு தானே காற்றாலை பொருத்தப்படுகிறது.
ம் ம்
அப்போ அனுமதி கொடுத்த அந்த சட்டங்கள் இருக்குன்னு தானே, அப்படி ஏதாச்சும் இருக்கலாம் தானே,
ம் ம் அப்போ அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீதிமன்றம் அதுக்கு தடை விதிச்சிருக்கு. கொஞ்ச காலம் மரவரித்தல் வரும்பட அந்த விடயங்களை நீங்கள் செய்ய வேண்டாம் என்ற விஷயங்களை சொல்லிச்சு.
பொருத்தக்கூடாது. ஆனால் இப்போ ரோட்டில் நிப்பாட்டி வைக்கிறதால கொஞ்சம் இடையூறு இருக்கிறதால அந்த பொறுத்துற இடங்களை கொண்டு போய் பறிக்கப்பட்டது.
ம் ம் இப்படியாக பல விஷயங்கள் எங்கள் அரசியல் பிறப்பில் செய்திகளாக வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த செய்திகளை அறிஞ்சு கொள்றதுக்காக
Muspathi channel, sorry Muspathi politics channel பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.